சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் ஒரு செய்தியை சேர்க்க வந்தேன். இன்று நடந்தது உன்னிடத்தில் கூற வந்தேன். உன்னிடத்தில் இருக்கும் செய்வினை என்னிடத்தில் பேச வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. என்ன என்று கேட்க நானும் வந்தேன். அது என்ன சொன்னது தெரியுமா? பொறுமையாக கேட்டுப்பார். நான் இப்போது இருக்கும் இல்லத்தில் எத்தனையோ கொடுமைகளை செய்திருக்கிறேன், எத்தனையோ வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்திருக்கிறேன். என்னால் அவர்கள் பட்ட வலிகள் அதிகம்தான். இருந்தாலும் நானாக வந்து இதை செய்யவில்லை. என்னை அனுப்பியவன் செய்ய சொன்னானோ அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இன்று இதற்கான இறுதி நாள். நான் இதை செய்ய வேண்டும், எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும். இப்போது உங்கள் அனுமதி இல்லாமல் என்னால் அங்கே வேலை செய்ய முடியவில்லை. என்னை அனுமதித்தால் இந்த வேலையை இன்று செய்து முடித்துவிட்டு அந்த இல்லத்திலிருந்து கிளம்பி விடுவேன் என்று சொன்னது. நான் அந்த செய்வினையிடம் முடியவே முடியாது என்று என் முடிவை நான் சொல்லிவிட்டேன். அது உன் இல்லத்தில் என்று செய்ய போகும் காரியத்தை கேட்டால் நீயும் வேண்டாம் சாயப்பா என்று தான் சொல்வாய். அந்த காரியத்தை இன்று செய்வதற்கு என்னிடம் வந்த கோரிக்கையாக வைத்தது. இன்றோடு என் கடமையை முடித்து விட்டேன். இன்று ஒரு நாள் மட்டும் அனுமதி வேண்டும். நான் வந்த பிறகு அதுவாய் வேலை செய்ய முடியாமல் அதனுடைய வேலை தடைப்பட்டு போவதால் அதற்கு இன்று இறுதி நாளாக செய்து உனக்கு இறுதி பலனை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டது. இறுதி பலன் என்னவென்று தெரியுமா? உன்னால் தாங்க முடியாத பலன். அதை என் வாயினால் கூட நான் சொல்ல மாட்டேன். அந்த அளவு உன்னை சிரமப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று அந்த செய்வினை என்னிடத்தில் வந்து கேட்டது. நான் என்ன செய்வேன் தெரியுமா? இறுதியாக அதற்கு முடிவை கொடுத்து நீ இப்போது அங்கு இருந்து வெளியே செல்லவில்லை என்றால் இதுதான் உனக்கு இறுதி நாள் சொல்லிவிட்டேன். அந்த செய்வினையும் அரண்டு புரண்டு என்னை அனுப்பியவன் இல்லத்திற்கே சென்று விடுகிறேன் என்று அடித்து பிடித்து ஓடிவிட்டது. குழந்தையே, இன்று உன் இல்லம் சுத்தமாக இருக்கிறது. நீ ஒன்றை செய் என்று கோமியத்தை எடுத்து வந்து உன் இல்லம் முழுக்க தெளித்து விட்டு உன் இல்லத்தை சுத்தப்படுத்தி விட்டு இன்று மாலை பூஜைகளை செய். இன்றோடு உன் செய்வினை உன்னை விட்டு சென்று விட்டது என்று நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக இரு. நடப்பதையெல்லாம் இனி உன் வாழ்க்கை நல்லதாகத்தான் இருக்கும். உனக்கு செய்வினை செய்தவன் நிலையையும் இன்னும் சற்று நேரத்தில் நீ பார்க்கப் போகிறாய். உன்னிடத்தில் செய்ய முடியாத காரியத்தை அதை அங்கு சென்று செய்யப் போகிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் செவிகளில் கேட்கப்படும் செய்தியை கேட்டுவிட்டு உன் அப்பாவிற்கு நன்றியை சொல்ல காத்திருக்கிறாய்.
என் அன்பு குழந்தையே, மீண்டும் நாளை வந்து சந்திக்க வருவேன். உன் அப்பா என்று இந்த செய்வினை மட்டுமல்ல, உன் இல்லத்திற்குள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் அனுமதி பெற்றுத்தான் அதன் வேலையை செய்ய முடியும். நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் என்றும் உன்னை காக்க நான் இருக்கின்றேன். என்றும் தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.